Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு AbiTV Live நம்ம பார்க்க போகிறது SDPI கட்சியின் பாளை ஒன்றியம் சார்பாக சமூக நல்லிணக்கண நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். SDPI கட்சியின் பாளை ஒன்றியம் சார்பாக சமூக நல்லிணக்க நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஒன்றிய தலைவர் சிட்டி ஷேக் தலைமையில் பாத்திமா நகர் MSS மஹாலில் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் பர்கிட் அலாவுதீன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் SSA கனி, துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிப் பாட்ஷா, செயற்குழு உறுப்பினர் ரியாஸ், வழக்கறிஞர் இஸ்மாயில் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் அதிமுக மாநில அமைப்பு செயலாளர் கருப்பசாமி பாண்டியன், மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பாப்புலர் முத்தையா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வர்த்தகணி துணை செயலாளர் மைக்கேல் ராஜேஷ், தமிழ் புலிகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் கலைக்கண்ணன், மாநில துணை செய்தி தொடர்பாளர் தமிழரசு, மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் பாலை பாருக், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில நிர்வாகிகள் அய்யாவழி பாலமுருகன், சமூக ஆர்வலர் பிரிட்டோ, நான்குநேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி நாராயணன், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், ரோட்டரி சங்க முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், தொழிலதிபர் ஆனிஷ் பாத்திமா, பாளை ஒன்றிய சுற்றுவட்டார ஜமாத் நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் சிறப்புரை நிகழ்த்தினார்.
செய்ய ஆசைப்படுகிறேன். அன்பு சொந்தங்களே, SDPI கட்சி இன்றைக்கு மத நல்லிணக்க, சமூக நல்லிணக்க இஃப்தாரினை வக்ஃபு உரிமையை காப்போம் என்கிற தலைப்பில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பு சொந்தங்களே, இன்றைய தினம் எல்லோரும் நோன்பு வைத்திருக்கிற, நோன்பு திறக்கிற இஃப்தார் நிகழ்வுதான். ஆனாலும் கூட எல்லோரும் இணைந்து, எனது அன்பு சகோதரர் மைக்கேல் ராஜ் அவர்கள் சொன்னதை போல, அன்பு அண்ணாச்சி அவர்கள் சொன்னதை போல, எல்லோரும் இணைந்து நாங்கள் மத நல்லிணக்கத்திற்காக இந்த தமிழகத்தை காக்கப் போகிறோம் என்பதாக சொல்லித்தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறோம். இங்க இருக்கிற காவியும் பச்சை தொப்பியும் வெள்ளையும் சொல்லுகிற செய்தி, டெல்லியிலிருந்து நீங்கள் எந்த உத்தரவை போட்டாலும் எங்கள் உள்ளத்தை உங்களால் பிளவுபடுத்திட முடியாது, பிரித்திட முடியாது. அது வடநாட்டோடு முடிந்து போய்விட்டது. தமிழ்நாடு தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு என்கிற அந்த சமூக நல்லிணக்க செய்தியை பரவலாக எடுத்துச் செல்லுகிற விதத்தில் தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்வை SDPI கட்சி ஒருங்கிணைத்திருக்கிறது. எனவே எல்லோரும் இணைந்து ஒருவருக்கொருவர் அன்பாய் வாழ்வோம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்பது, இஸ்லாமின் மார்க்கத்தின் பெயரால் நாம் எல்லோரும் ஒருங்கிணைகிறோம். இது ஒரு சகோதரத்துவ மார்க்கம். அன்பு சகோதரர் பாலை ஃபாரூக்.
அவர்கள் சொன்னதைப் போல இஸ்லாம் என்பது உபதேசம், இஸ்லாம் என்பது நல்லிணக்கம், இஸ்லாம் என்பது அமைதியின் மார்க்கம் என்று சொல்லுகிற இந்த இஸ்லாத்தின் பெயரால் ஒருங்கிணைந்திருக்கிற எல்லோரும் சகோதரர்களாக ஒருங்கிணைவோம் என்று சொல்லுகிற செய்தியைத்தான் இந்த இஃப்தார் நிகழ்வு நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறது. நாமெல்லாம் இன்றைக்கு அண்ணன்களாக, தம்பிகளாக, மாமன்களாக, மச்சான்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி அன்பு சகோதரர் பாலமுருகன் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார். தமிழ்நாட்டிலே மாமன்களாக மச்சான்களாக வாழ்வதற்கு யாரெல்லாம் இந்த நாட்டிலே எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரிகள் அல்ல, இங்கு இருக்கிற இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும், ஏன் இந்த திராவிட மண்ணிற்கு, தமிழ் மண்ணிற்கே எதிரிகள் என்பதாக சொல்லி எல்லா இடத்திலும் இந்த செய்திகளை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே மத்தியிலே ஆளுபவர்கள் மக்களை மதங்களாக பிளவுபடுத்த நினைக்கிறார். மதங்களாக பிளவுபடுத்துகிற வரை பிளவுபடுத்திவிட்டால் நாம் ஆட்சி அரியணையில் அமர்வது என்பதோ தொடர்ந்து அதிலே நாம் வீற்றிருப்பது என்பதோ நமக்கு கடினம் அல்ல என்பதாக அவர்கள் கருதுகிறார். ஒவ்வொரு நாளும் விடுகிற காலை என்பது இந்த தமிழ்நாட்டிலே, இந்த இந்தியாவிலே வாழுகிற சிறுபான்மை மக்களுக்கு அச்சத்தினால் தான் அவர்களுக்கு ஒவ்வொரு காலை விடுகிறது. இன்றைக்கு வக்ஃபு சட்டம் என்று சொல்லுகிறார்கள், நாளைக்கு முத்தலாக் என்று சொல்லுகிறார்கள், பொது சிவில் சட்டம் என்று சொல்லுகிறார்கள். கொண்டு வருகிற சட்டங்களும் திட்டங்களும் இந்த நாட்டிலே வாழுகிற மக்களை முன்னேற்றுவதற்கான சட்டங்களாக திட்டங்களாக இல்லை. மாறாக ஒரு சமூகத்தை, அதிலும் இந்தியாவிலே வாழுகிற சிறுபான்மை மக்களை குற்றப்பரம்பரையாக முன்னிறுத்தி அவர்களுக்கு எதிராக அணிதிரட்டுகிற பெரும்பான்மையை அணிதிரட்டுகிற செயலை இன்றைக்கு அரியணையிலிருந்து செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதற்கு எதிராக வலுவான செய்தியை இன்றைக்கு தமிழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகமும் இணைந்து நாங்கள் மத அடிப்படையில் அல்ல, நாங்கள் சமூகம் என்ற அடிப்படையில் எல்லோரும் ஒருங்கிணைந்து நிற்கிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எனவேதான் இந்த இஃப்தாரை இன்றைக்கு எல்லோரும் நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா அரசியல் கட்சிகளும் நடத்துகிறது. வரவிருக்கிற 21ஆம் தேதி சென்னையிலே வைத்து அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையில அஇஅதிமுக ஒரு இஃப்தாரை நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறார். அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு இஃப்தாரை நடத்துகிற காட்சியை பார்க்கிறோம் என்று சொன்னால் எல்லோரும் வருவது இங்கே வந்து கஞ்சி குடிப்பது என்பது அல்ல, மாறாக முஸ்லிம்களுடைய உணர்வுகளோடு நாங்களும் இரண்டர கலந்திருக்கிறோம். நீங்கள் அச்சப்பட வேண்டாம், துயரப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம். மாமன்களாக, மச்சான்களாக, அண்ணன் தம்பிகளாக, சித்தப்பா சித்திகளாக எல்லோரும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை முறியடிப்போம் என்கிற சொல்லிய ஒரு செய்தியை சொல்லுகிற செய்தியாகத்தான் இன்றைக்கு இந்த செய்தியை பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருப்பது போல சூழல் நாட்டினுடைய எல்லா பக்கத்திலும் இல்லை. நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டிருக்கிற ஹோலி பண்டிகை, இன்றைய தினம் கொண்டாடப்பட்டிருக்கின்ற ஹோலி பண்டிகை வட இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அந்த ஹோலி பண்டிகையுடைய ஊர்வலங்கள் வருகிற பகுதிகளெல்லாம் இருக்கிற பள்ளிவாசல்களை திரை கொண்டு மறைக்கிற நடவடிக்கையை செய்ததாக சொல்லி செய்திகளை இன்றைக்கு பார்க்கிறோம். எனவே ஒவ்வொரு பண்டிகைகளையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் எவ்வாறு மத அடிப்படையிலே மக்களை பிளவுபடுத்துவது என்று திட்டமிட்டு நடக்கிற இந்த முயற்சிகளை முறியடிப்பது என்பது சகோதரத்துவ உணர்வை கொண்டு மட்டும்தான், மத நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டு மட்டும்தான். அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, நமது மார்க்கம் நமக்கு என்று சொல்லுகிற அந்த உணர்ந்து கொண்டுதான் SDPI கட்சி இந்த இஃப்தார் நிகழ்வை இன்றைக்கு ஒருங்கிணைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கருத்து வேறுபாடுகளால் மாறுபாடு கொண்ட அரசியல் கருத்து கொண்டவர்களை கூட ஒருங்கிணைத்துக் கொண்டு ஒரு சமூகமாக தமிழராக இன்றைக்கு ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்து நடத்தப்பட்டிருக்கிற அற்புதமான ஒரு இஃப்தார் நிகழ்வை SDPI கட்சியினுடைய பாளை ஒன்றியம் மிகச்சிறப்பான முறையில காலத்துடைய அவசியம் கருதி தேவை கருதி இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் SDPI கட்சியுடைய தலைவர் என்ற அடிப்படையில நெஞ்சார்ந்த நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைக்கு இங்கே ஏற்பட்டிருக்கிற பர்கிட் மாநகரத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒற்றுமை ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் நிலவுவதற்காக வேண்டி கலந்து கொண்டிருக்கிற இந்த செய்திகளை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதற்காக பிரார்த்திப்போம், அதற்காக முயற்சிப்போம், அதற்காக களமாடுவோம், மதவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் களைவோம் என்கின்ற செய்தியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ரஹீம். நோன்பு திறக்கின்ற நியத். அல்லாஹும்ம லக ஸம்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு வைத்தேன், உன்னுடைய உணவை கொண்டே நோன்பு திறக்கின்றேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட, தொகுதி, ஒன்றிய நிர்வாகிகள், வர்த்தக அணி மண்டல தலைவர் ஹயாத் முகமது, தொழிற்சங்க மாவட்ட தலைவர் சனா சிந்தா, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் பர்கிட் யாசின், மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள், நெல்லைப்பாளை தொகுதி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக பாளை தொகுதி செயலாளர் மஜித் நன்றி உரையாற்றினார்.